காலை வணக்கம். இந்த வழக்கு வந்து நான் இப்போ உங்ககிட்ட பங்கிட போகிற வழக்கு வந்து as an advocate Specific Relief ஆக்டில் இந்த பத்திரம் பதியும் போது ஏற்படுகிற சிக்கலுக்கெல்லாம் உங்களுக்கு உதவும். இல்லைன்னாலும் நீங்கள் சாதாரண மனிதனாக சொத்தை வாங்கும்போது ஏற்படுகிற பல சிக்கல்களை தீர்ப்பதற்கு இந்த வழக்கு உதவும். இது வந்து A I R two thousand twenty four Supreme Court முப்பத்தேழு அறுபத்தாறு, A I R two thousand twenty four Supreme Court முப்பத்தேழு அறுபத்தாறு, Kaushik Premkumar Mishra and another versus Kanji Ravaria Kanji Ravaria alias Kanji and another. இந்த கேஸில் என்ன ஆகுதுன்னா, ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது வருடம் சேல் டீடு வாங்கிறார் சொத்தை. அது ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு போட்ட உடனே சப் ரிஜிஸ்ட்ரார் வந்து அதை வித்தெல்டு பண்ணிக்கிறார், சஃபிஷியன்ட் ஸ்டாம்ப் போட்டலன்னு. சப்சிக்வெண்ட்டாக என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து அந்த பணத்தை கட்டி அந்த சேல் டீடை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிடுறாரு. அந்த இன்எஃபிஷியன்சி இன்பெட்டிவ்னு என்ன பண்ணுறான், அந்த முதல்ல வித்தாம்பார் முதல் பிரதிவாதி, அவர் புத்திசாலித்தனமாக இதே சொத்தை இன்னொருத்தருக்கு வித்துறா இரண்டாம் பிரதிவாதி. ஸோ அதனால் வழக்கு போடப்படுகிறது. இந்த வழக்கின் ஆரம்பத்திலேயே உச்சநீதிபதி மிக அருமையான கருத்து சொல்லியிருக்கார். சட்டம் வந்து ராஜாக்களுக்கும் மேலான ஒரு ராஜா. அந்த சட்டத்துக்கு அதனுடைய பலத்துக்கு எதிராக யாருமே நிற்க முடியாது. அதனுடைய உதவியால் பலவீனமானவர்களும் பலமானவர்களை எதிர்த்து வாழ முடியும் என்ற கருத்தை சொல்லி, இந்த ப சொத்தை விற்பவர்கள் பண பேராசையால் இரண்டு மூன்று சேல் டீடுகள் போடுறதுனுடைய விளைவுகளை எவ்வளோ வழக்குகள் வருதுன்னு சொல்லிட்டு அதை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கின் தன்மையை புரிஞ்சிக்கிறதுக்கு இந்த இஷ்யூஸை பாருங்கள். அதாவது வாதி, அதை இந்த ஒரு சப்சிக்வெண்ட்டாக வாதி வந்து முதலாம் பிரதிவாதி மீண்டும் ஒரு சேல் டீடு இரண்டாம் பிரதிக்கு போட்டதுனால தான் இந்த வாதி வழக்கு போடுறார், ஏற்கனவே வாங்கினவர். அதனால் அவர் அதில் பொசஷனில் இருக்காரா? பத் ரெண்டு பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ப எண்பத்தஞ்சில் ரிஜிஸ்டர் பண்ணப்படப்பட்ட பத்திரத்தின் மூலமாக அவர் ஓனரா இல்லையா? இந்த இரண்டாம் பிரதிவாதிகள் சொத்தை அபகரிக்க முயற்சிக்கிறார்களா இல்லையா? மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்து போடப்பட்ட இரண்டாம் விற்பனை பத்திரம் இரண்டாம் பிரதிவாதிக்கு முதலாம் பிரதிவாதி செல்லுமா செல்லாதா? அப்புறம் இடைக்கால உறுத்து கட்டளை இதெல்லாம் கேட்டிருக்காங்க. கடைசியாக என்ன சொல்கிறாங்க, இதில் வந்து அவர் சேல் டீடு போடும்போது மைனர்களுக்காக போட்டார். அவங்க மைனர்களாக இவர் சேல் டீடு வாங்கினார். அதனுடைய விளைவின் காரணமாக இந்த பத்திரம் செல்லாதுன்னு சொல்கிறாங்க. அதையும் நெகட்டிவ் பண்ணிடுறாங்க. கடைசியாக இரண்டாம் பிரதிவாதி நான் வந்து போனஃபைடு பர்ச்சேசர்னு சொல்கிறாரு. அந்த டாக்டரினை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இந்த தீர்ப்பில் வந்து ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்ட் முப்பத்தொன்று, முப்பத்தி நாலு, முப்பத்தெட்டு பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா, ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு ஃபைல் பண்ணி சேல் டீடு ப்ரெசென்ட் பண்ணப்போ சேல் டீடு முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் நடக்கிற நடைமுறைகள், அந்த ஸ்டாம்ப் டியூட்டி கட்டாததெல்லாம் வந்து ஃபார்மல் தான், அதனால் சேல் டீடு வேல்யூடுன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, இதை வந்து அவர் தான் நிரூபிக்கணும்னு பிளெயின்டிஃப்னு சொல்கிறது ஷப் ஷிஃப்டிங் ஆஃப் பர்டன்னு உயர் நீதிமன்றம், இது உச்ச நீதிமன்றம் ஏற்கல. இதில் வந்து கீழமை நீதிமன்ற சூட்டை டிஸ்மிஸ் பண்ணி மேல்முறையீட்டு வழக்கில் அப்பலட் கோர்ட்டு அளவு வந்து சுப்ரீம் ஹைகோர்ட் வந்து செட்டசைட் பண்ணுது. அதுக்கப்புறம் தான் இங்கே சுப்ரீம் கோர்ட்டுக்கு வராங்க. ஆச்சா, அதுக்கப்புறம் வந்து இருபத்தி ஆறு வருடங்களுக்கு முன்னால் போடப்பட்ட பத்திரம், அதை வந்து சேலஞ்சு பண்ணாத நிலையில் அந்த பத்திரம் செல்லும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவர் வந்து ஏற்கனவே சொத்தை விற்றுட்டு என்ன அது வந்து மைனரும் மைனருடைய குழந்தைகளுக்கு விற்றுட்டு அதை இவர் சேலஞ்சு பண்ணி அதனால் செல்லாதுன்னு சொல்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. மைனர்கள் சார்பாக வாங்கப்பட்ட சொத்து செல்லுன்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது இந்த மாதிரி இந்த ரிஜிஸ்டரிங் அத்தாரிட்டி வந்து பதிவுக்கான அதிகாரியாக இருப்பதனால அந்த டிஃபிஷியன்சியை ரிமூவ் பண்ணுற வரைக்கும் அது அந்த பத்திரம் ரிமூவ் பண்ணிட்ட பிறகு அது செல்லும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. Bonafide purchaser, doctrine of bonafide purchaser இந்த இரண்டாம் பிரதிவாதிக்கு வாங்க முடியாது. ஏனென்றால் முதலாம் பிரதிவாதி தில்லுமுல்லு பண்ணி இந்த சொத்தை விற்றிருக்காரு அப்படின்னு மிக அருமையான தீர்ப்பு சொல்லியிருக்கு. இந்த தீர்ப்பை நீங்கள் படிச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்ககிட்ட வழக்குகள் வரும்போது நீங்கள் வந்து இந்த வழக்குகளை நடத்தலாம். முழுசாக டீப்பாக படிக்கணும், புரியுதா? அது டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்டில் வந்து என்னென்ன வருது, ப்ரொவிஷன்ஸு செவன்டீன் என்ன சொல்லுது, அதெல்லாம் இதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து சாதாரண மனிதனாக இருக்கும்போது கூட நீங்கள் ஆலோசனைகள் சொல்லலாம். இந்த மாதிரி நிலைமைகள்லாம் இருக்குது, நீங்கள் வந்து அப்போ ரிஜிஸ்டர் பண்ணோம், அதை ரிஜிஸ்டர் பண்ணோம், ஆனால் அது அன்ரிஜிஸ்டர்டாக இருக்குது சார், பெண்டிங்கில் இருக்குன்னா கூட இப்போ கூட பணத்தை கட்டி அதை சரி பண்ணுவதற்கான ஆலோசனைகள் கூறலாம். காலை வணக்கம், நன்றி.